I'm gonna go சரித்திர வெற்றியாக ஐயா பாரிவேந்திர அவர்களை ஆறு லட்சம் வாக்குகளுக்கு மேலே வெற்றி பெற செய்தீர்கள் சரித்திர ஐயா அவர்கள் உங்களை நம்பி மறுபடியும் களத்துக்கு வந்திருக்கின்றார் உங்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்பதற்காக வந்திருக்கின்றார் ஐயா ஐயா வந்து ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி இல்லைங்க சாதாரணமாக உழைத்து இவ்வளவு பெரிய இடத்திற்கு வந்து மக்கள் சேவை செய்ய வேண்டும் என்பதற்காக அண்ணன் பார்வையத்தர் அவர்கள் களத்தில் இறங்கியிருக்கின்றார்கள் உங்களை மட்டும் நம்பி தொடர்ந்து உங்களுக்காக அவர் செய்திருக்கக்கூடிய பணிகளுக்கு அவர் வாக்கு வரவே அந்த அளவுக்கு சேகரிக்கின்றார் ஐந்து ஆண்டு காலமாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு பணி செய்திருக்கின்றார் அதை தாண்டி தன்னுடைய தனிப்பட்ட நிதியில் தன்னுடைய பாராளுமன்ற தொகுதி கொள்வதற்கு எல்லா குழந்தைகளும் படிக்க வேண்டும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு குழந்தைகள் இந்த ஒரு பாராளுமன்றத்தில் இருந்து மட்டுமே கல்விக்காக துணை வந்திருக்கின்றார் நூறு சதவீதம் இலவசமான கல்வியை கொடுத்திருக்கின்றார் இன்னைக்கு பாருங்க பாருங்க இன்னும் ஒருபடி மேல போறாங்க ஆயிரத்தி குடும்பங்களுக்கு அடுத்த ஐந்து ஆண்டுகள்ல ஆயிரத்தி குடும்பங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள உள்ளர் சிகிச்சையை ஐயா பொறுப்படுத்திக் கொள்கின்றார் ஆயிரத்தி குடும்பங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் இயர் சிகிச்சை ஐயா நமக்கு எந்த நேரத்தில் தவறான ஒரு நோய் வருது நமக்கு தெரியாது இருக்கின்றார்கள் பாரிந்த இருந்தாலும் கூட நான் பார்த்துக் கொள்கின்றேன் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் அரசு செய்யக்கூடிய வேலையை தாண்டி தனிப்பட்ட முறையில் மறந்து ஒரு அரசாங்கம் நடத்திக் கொண்டிருக்கின்றனர் அதனால்தான் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக தலைமுறை சின்னத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அல்லாவுடைய மீ அன்பல் பெற்றிருக்கக்கூடிய மீ அன்பை நரேந்திர மோடி அவருடைய நேரடி பார்வையில பெரம்பலூர் பகுதி ஐயா அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக வெற்றி பெற பொழுது நேரடி பார்வையில் இருக்கும் ஐயா இன்னைக்கு ஆளுகின்ற கட்சி பாரதிய ஜனதா கட்சி சார்பாக மாநிலத் சார்பாக உங்களுக்கு இந்த விஷயத்தை சொல்லிட்டு போறதுக்காக வந்திருக்கிறார் நீண்ட காலமாக இருக்கக்கூடிய உங்களுடைய கனவு அரியலூர் பெரம்பலூர் முசிறி நாமக்கல் தெரியலூர் இந்த பகுதிக்கான ரயில்வே திட்டம் நிச்சயமாக நிறைவேற்றப்படும் அதற்கான ஆரம்பகட்ட வேலைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது ஐயாவுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அதற்காக அரசு முதல் செய்து கொண்டிருக்கின்றார்கள் எந்த நேரமும் கூட அறிவித்து வருங்கதான் ஐயாளுடைய நேருகோல் கனித திட்டம் நிச்சயமாக இந்த ரயில்வே திட்டத்தை பாராளுமன்ற தொகுதிக்கு கொண்டு வந்தே தீர்வோம் கொண்டு வந்தே தீருவோம் கொண்டு வந்தே தீர்வோம் என்று சொல்வதற்கு

அப்பா மந்திரி பையனுக்கு போர் அடிக்குது பையனை பாராளுமன்ற வேட்பாளர் களத்தில் இறக்கி இருக்கிறாங்க ஒரே வீட்டுல எத்தனை பதவி கைய கொடுப்பீங்க ஒரே வீட்டுல எவ்வளவு கொடுப்பீங்க அப்பாக்கு மந்திரி புள்ளை கிடைப்பினா யார் வேலை செய்யறது ஐயா நாம் புரிந்து கொள்ள வேண்டும் வேலை செய்வதற்காக ஒரு தனி அரசாங்கம் அண்ணன் பார்வேந்திரன் அவர்கள் நடத்திக் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் அதனால் முப்பத்தி மூன்று காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் யாருக்கும் எதுவும் செய்யவில்லை மக்களுக்கு எதிரான ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல தாங்கள் கொடுத்த தேர்தல் வாக்குறுதி ஐநூத்தி பதினொன்றுல இருபது தேர்தல் வாக்குறுதியை கூட நிறைவேற்றலைங்க இருபது தேர்தல் வாக்குறுதியை கூட நிறைவேற்ற இருபது கூட இன்னைக்கு திமுக உடைய வேட்பாளர் வந்தா கேளுங்க அப்படியே ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதியில எத்தனை நிறைவேற்றி இருக்கின்றீர்கள் கேளுங்க என்னைக்கு பெண்களை அவமானப்படுத்தக்கூடிய கட்சியாக திமுக இருக்கு அண்ணன் துறைமுருகன் அவருடைய பையன் கதிரானன் வேலூர் தொகுதியில் நிற்கிறார் நேற்று சொல்றாரு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நம்முடைய சகோதரிகளும் தாய்மார்களும் மினுக்கு மினுக்க நிற்கிறாங்க கேட்டீங்களா நீங்க எல்லாம் கேட்டீங்களா எதற்கென்றால் அவர்கள் கொடுக்கக்கூடிய ஆயிரம் ரூபாய் பெண்கள் பேரண்ட் லெவலில் வாங்கி போட்டுக்கிறாங்களா இதை விட நம்முடைய தாய்மார்களையும் சகோதரிகளையும் யாராவது அவமானப்படுத்த முடியுமா என்கிற கேள்வி அவங்க முன்னாடி வைக்கிறாங்க திமுக கொடுக்கக்கூடிய அந்த பேருந்து போனீங்கன்னா ஓசிங்கிறாங்க பெண்களை அவமானப்படுத்தக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய வேட்பாளர் நமக்கு வேண்டாம் ராஜா வீட்டு நமக்கு வேண்டாம் நமக்கு பணி செய்யக்கூடிய அடித்தட்டு மக்களுக்காக பணி செய்யக்கூடிய பாரிவேந்தர் நமக்கு மோடி அவர்கள் மட்டும்தான் வேண்டும் தாமரை சின்னம் மட்டும்தான் வேண்டும் அதனால் உங்களுக்கு அன்பார்ந்த வேண்டுகோள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதிகளும் ஒரு உண்மையான மனிதர் பெரம்பலூரில் நின்று கொண்டிருக்கின்றார் உங்களுக்கு பணி செய்வதற்காக நின்று கொண்டிருக்கிறார் அரசு செய்யக்கூடிய வேலையை தாண்டி உங்களுக்கு வேலை செய்வதற்காக அண்ணன் அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார் அவரை வெற்றி பெற செய்வது நம்முடைய கடமை நிச்சயமாக செய்ய அன்பான வேண்டுகோள் வைக்கிறேன் இன்றைக்கு நம்முடைய கூட்டணி கட்சிகள் எல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றோம் தேசிய ஜனநாயக கூட்டணியில ஐயா பாரிவேந்தர் அவர்களுக்கு உழைப்பதற்காக எல்லோரும் கொண்டிருக்கின்றோம் முதல்ல நம்முடைய இந்திய ஜனநாயக கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் ரவி பச்சமுத் அவர்கள் மோடி இருக்கின்றார்கள் செயலாளர் அண்ணன் ஜெயசீரன் அவர்கள் அண்ணன் முத்தமிழ் செல்வனன் மோடி இருக்கின்றார்கள் அண்ணன் அன்புதுடை அவர்கள் மோடு இருக்கின்றார்கள் காமராஜ் அவர்கள் மோடி இருக்கின்றார்கள் ரகுபதி அவர்கள் மோடி இருக்கின்றார்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் திருச்சி புறகர் அண்ணன் அஞ்சான அவர்கள் மோடி இருக்கின்றார்கள் நம்முடைய மூத்த தலைவர்கள் அண்ணன் சிவசுப்ரமணியம் அவர்கள் அண்ணன் இலாக்கண்ணன் அவர்கள் அண்ணன் லோகிதாசன் அவர்கள் அண்ணன் செல்வராஜ் அவர்கள் நம்முடைய ஆற்றல் மிகுந்த பெரம்பலூருடைய மாவட்ட தலைவர் போரிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் எல்லோரும் இருக்கிறார் உங்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் ஐயா நம்முடைய வேட்பாளர் பாரிவேந்தன் அவர்கள் பாரிவேந்தன் அவர்கள் இன்னைக்கு தாமரை சின்னத்தில் நம்முடைய சின்னத்தில் நிற்கிறாங்க நம்முடைய சின்னத்தில் நிற்கிறாங்க அதனால் ஒருவரும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவரும் தொண்டரும் முழுமையாக களத்தில் உயிரை குறித்து பாடுபட்டு ஐயா பாரிவேந்தர் அவர்களை நீங்கள் வெற்றி பெற செய்வது நம்முடைய கடமை மோடி நீங்கள் எதிர்பார்க்கிறாரு பாரிவேந்தர் ஒரு ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொட்டரும் உயிரை கொடுத்து நம்முடைய தாமரை சின்னத்தை வெற்றி பெற செய்வது நம்முடைய கடமை அதனால் எல்லா தொண்டர்களும் அடுத்த இருபது நாட்கள் களத்தில் ஒரு ஒரு வீடாக நீங்கள் ஏறி இறங்க வேண்டும் நம்மை நம்பி தாமரை சின்னத்தில் ஐயா பாரிவேந்தர் அவர்கள் பொழுது

உரிமை மீட்பு குழுவினுடைய மாவட்ட செயலாளர் ஆர் டி ராமச்சந்திரன் அவர்கள் அவர்களுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து தமிழ் மாநில காங்கிரஸ் அவர்கள் சார்பாக வந்திருக்கக்கூடிய கிருஷ்ண ஜனார்தன் அவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் சகோதர சகோதரர்களே பெரியவர்களே தாய்மார்களே உண்மையான மனிதன் உண்மையான மனிதன் நம்மை நம்பி பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில் நின்று கொண்டிருக்கிறார் அடிப்படையில் ஒரு குட்டோரியல் கல்லூரி ஆரம்பித்து சாதாரண ஒரு மனிதனாக இருந்து தன்னுடைய நேர்மையால் உழைப்பால் மக்கள் சிந்தனையால் முன்னேறி இன்னைக்கு பாருங்க பெரம்பலூருக்கு தான் சம்பாதித்த பணத்தை எல்லாம் கொட்டி கொண்டிருக்கின்றான் இங்க இருக்கக்கூடிய எல்லோருக்கும் கல்வி வரணும் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் மருத்துவ வசதி வரணும் ஐயாவை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும் யாரோ அப்பா சம்பாதிக்கிறாங்க பையன் மாதிரி நிக்கலை சம்பாதித்த பணத்தை எல்லாம் உங்களுக்காக செலவு செய்கின்றார் இவரை எப்பொழுதும் நம்பலாம் எப்பொழுதும் நம்பலாம் கோடி ஐயாவினுடைய ஆதரவு பெற்று மோடி ஐயாவிருடைய அன்பை பற்றியே இரண்டாயிரத்தி பதிமூன்று பதினான்குல இன்னைக்கு உலகமே மெச்சக்கூடிய தலைவர் மோடி அவர்களை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்ததே ஐயா பாரிவேந்திரவர் குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருக்கும் பொழுது தமிழகத்திற்கு அழைத்து வந்து பாரத பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்களுக்கு முதன் முதலாக கூட்டம் போட்டு அவர்களுக்கு ஆதரவாக பேசியவர் ஐயா பாரிவேந்திரவர் இன்னைக்கு பத்து ஆண்டுகள் கழித்து மோடி ஐயா அவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொடுத்து தலைவரும் பாடுபட வேண்டும் அது மட்டும் இல்லை சகோதர சகோதரிகளே மோடி ஐயா அவர்களே பெரம்பலூருக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறோம் பாரிவேந்தன் அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து ஐயா வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது எல்லோரும் நம்முடைய கட்சியில் இதற்காக வேலை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சகோதர சகோதரிகள் பெரியவர்கள் தாய்மார்கள் நம்முடைய சின்னம் தாமரை சின்னம் ஐயா பாரிவேந்தர் அவருடைய வெற்றி சின்னம் தாமரை சின்னம் ஊழலுக்கு எதிரான சின்னம் தாமரை சின்னம் குடும்ப அரசியலுக்கு எதிரான சின்னம் தாமரை சின்னம் பெரம்பலுடைய வளர்ச்சி சின்னம் தாமரை சின்னம் எளிய மக்கள் கல்வியிலே பொருளாதாரத்தில் மருத்துவத்தில் முன்னேற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பாரிவேந்தர் அவருடைய வெற்றி சின்னம் தாமரை சின்னம் என்பது வரது விடாது திமுக பொய் சொன்னாலும் சரி எவ்வளவு வாக்குறுதிகளை அள்ளி கொடுத்தாலும் சரி

வெற்றி அடுத்த நாட்கள் நீங்கள் களத்தில் பாடுபட வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த எல்லா நல்ல நஞ்சர்களுக்கு நன்றி தெரிவித்து ஒரே படித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத் மாதா ஐயா பாரிவேந்தர் அவர்கள் புகழ் நம்முடைய சின்னம் சின்னம் ஏழை பக்தரின் சின்னம் சின்னம்